என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையில கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலம் பேசுவாராக. கர்த்தர் நம்ம கை கொடுக்கிற அருமையான ஒரு வாக்குத்தத்த வார்த்தை பிலிப்பியர் 4:6 வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையில உங்களுக்கு அநேக விண்ணப்பங்கள் இருக்கலாம், அநேக ஜெபங்கள் இருக்கலாம். அந்த விண்ணப்பங்களை குறித்து, அந்த வேண்டுதல்களை குறித்து, அந்த தேவையை குறித்து நீங்கள் கவலையோடு காணப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்க ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே ஏன் இந்த காரியம் வாழ்க்கை இப்படி இருக்கிறது, ஏன் உயர்வு இல்லை, ஏன் ஆசீர்வாதம் இல்லை, ஏன் சுகம் இல்லை, ஏன் இந்த நன்மை நடக்கல என்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, உங்கள் விண்ணப்பத்தோடு உங்கள் ஜெபத்தோடு சேர்க்க வேண்டிய முக்கியமான காரியம் என்னவென்றால் ஸ்தோத்திரத்தை சேர்க்க வேண்டுமா. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து 5000 புருஷர்களை போஷிப்பதற்கு முன்பதாக அவர் 5 அப்பம் 2 மீனை எடுத்து பிதாவை பார்த்து ஸ்தோத்திரம் செலுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லாசரு செத்து போய் 4 நாள் ஆயிடுச்சு, நாருமே என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ பிதாவை நோக்கி ஸ்தோத்திரம் செலுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்கள் உயர வேண்டுமா? மேன்மையை பார்க்க வேண்டுமா? இன்னும் அடுத்த கட்ட அளவுக்கு லெவலுக்கு நீங்கள் போக வேண்டுமா? அதற்கு முன்பதாக இப்பொழுது நீங்கள் இருக்கிற நிலைமைக்காக, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக, உங்க குடும்பத்துக்காக, உங்கள் தொழிலுக்காக, உங்கள் வருமானத்திற்காக, உங்களை 3 முறை கர்த்தர் போஷித்து நடத்துகிறாரே, அதற்காக உங்களுக்கு நல்ல ஒரு வீட்டை கொடுத்திருக்கிறாரே, நல்ல வாகனத்தை கொடுத்திருக்கிறாரே, என்னெல்லாம் நல்ல காரியங்களை கர்த்தர் செய்திருக்கிறாரோ அந்த காரியங்களுக்காக நீங்கள் ஸ்தோத்திரம் செலுத்திக் கொண்டே இருங்கள். செலுத்த செலுத்த செலுத்த, கர்த்தரை துதிக்க, கர்த்தருக்கு நன்றி செலுத்த நீங்க நிச்சயமாக உங்க வாழ்க்கையில பார்ப்பீங்க. உங்க வாழ்க்கை அடுத்த கட்ட லெவலுக்கு உயர்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு வெறும் ஜெபத்தை மாத்திரமல்ல, வெறும் விண்ணப்பத்தை மாத்திரமல்ல, வெறும் உங்க கவலையை கொட்டுவது மாத்திரமல்ல, அதற்கு முன்பதாக கர்த்தர் இம்மட்டுமாய் என்னை நடத்தினார், இம்மட்டுமாய் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், இம்மட்டுமாய் எனக்கு நன்மை செய்திருக்கிறார், இம்மட்டுமாய் எனக்கு உதவி இருக்கிறார்.
இம்மட்டும் உதவின எபினேசர் இனிமேலும் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி நீ கர்த்தரை துதித்து பாருங்க. ஆமென். நிச்சயமாக உங்க வாழ்க்கையில நீங்க கேட்ட எல்லா ஜெபங்களுக்கும், நீங்க செய்கிற எல்லா விண்ணப்பங்களுக்கும் கர்த்தர் பதில் கொடுத்து உங்களை உயர்த்துவதை, மேன்மைப்படுத்துவதை, சுகப்படுத்துவதை, ஆசீர்வதிப்பதை, உங்கள் வாழ்க்கை மாறுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.